இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, ஆரோக்கிய அன்னை மலை மாதா திருத்தலத்திற்கு நீண்ட தூரத்தில் வந்திருக்கக்கூடிய திருப்பயணிகளை, அன்னை மரியாளின் நம்பிக்கையாளர்களை, உங்கள் அனைவரையும் அன்னையினுடைய பெருவிழா நாளில் இந்த கல்வாரி திருப்பலிக்கு அழைப்பதிலும் இந்த திருப்பலி வழியாக அன்னையினுடைய இறையாசிரை உங்களுக்காக ஜெபித்து பெற்றுக் கொடுப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்று நம்முடைய வாழ்க்கையெல்லாம் கடவுளை இரண்டு தேவைகளுக்காக தேடுகிறோம். ஒன்று, வாழ வேண்டும் என்று தேடுகிறோம். மற்றொன்று, சாக வேண்டும் என்று தேடுகிறோம். வாழ வேண்டும், ஆண்டவரே எனக்கு நலம் தந்து என்னை காத்து என்னை வாழ வைக்க வேண்டும், நீதான் என்னுடைய கதி, நீதான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி ஆண்டவரை பற்றி கொண்டு அவரது காலடியில் விழுந்து வாழ்வுக்கான போராட்டம் ஒரு பக்கம் நமக்கு இருக்கிறது. இன்னொன்று, வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு கற்றுத்தரும் பாடங்களின் கடைசி எண்ணம் அல்லது வாழ்க்கை அனுபவத்திலே நாம் பெற்ற அனுபவம், நம் குடும்பம் கொடுக்கும் அனுபவம், நமது உறவுகள் கொடுக்கிற அனுபவம் எல்லாம் இனி என்னால் இந்த வீட்டுக்கும் உலகத்திற்கும் பயனில்லை, ஆகவே என்னை இப்பொழுதே இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும், செத்து விடுவது நல்லது, ஆண்டவரை விரைவாக எனக்கு சாவை கொடும் என்று சொல்லி இரண்டு காரியங்களுக்காக தான் இன்று கடவுளையும் அன்னை மரியாளையும் நோக்கி வருகிறோம். அதில் யாரும் அதிகமாக சாக வேண்டும் என்பதில் விருப்பமில்லை. ஆனால் அந்த அனுபவங்கள் தரக்கூடிய வாழ்க்கை அனுபவம் தரும் பாடம்தான் அப்படி நம்மை புலம்ப வைக்கிறது. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளைத்தான் இன்றைய இறைவாக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய நாளில் அன்னை மரியாளுக்கு விழா எடுத்து இந்த இடத்திலே மலை மாதாவாக தன்னை காட்சி தந்திருக்கிற இந்த இடத்திலே இந்த அன்னையை தேடி வந்திருக்கிற நாம் அன்னையினுடைய இந்த வரலாற்று காலங்களிலே 2000 ஆண்டுகளுக்கு நடைபெற்ற எல்லா வரலாற்று நிகழ்வுகளிலும் இரண்டு நிகழ்வுகளை மட்டும் உங்களோடு இந்த நாளிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இரண்டு சிறுமிகள், இரண்டு பெண்களாக இருந்து இன்று புனிதர்களாக உயர்த்தப்பட்டிருக்கிற அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆரோக்கிய அன்னைக்கும் என்ன தொடர்பு? அன்னை மரியாள் காட்சி தந்த இடங்களை வைத்தும் அவர் கொடுத்த காட்சிகளின் பொருட்டும் அந்த இடம் அப்படியாக அழைக்கப்படுகிறது. லூர்து நகர் என்று சொல்லக்கூடிய புனித லூர்து அன்னை என்று ஆரோக்கிய அன்னை, அன்னை மரியாளுக்கு பெயர் சொல்லி அழைக்கிறோமே, பிரான்ஸ் நாட்டிலே இருக்கக்கூடிய லூர்து நகரிலே காட்சி கொடுத்ததால் அந்த அன்னைக்கு பெயர் லூர்து அன்னை. யாருக்கு காட்சி கொடுத்தார்? ஒரு சிறுமி, பெர்னதத் என்கிற ஒரு சிறுமிக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். ஒரு குழந்தையாக இருந்து தன்னுடைய சிறு வயதிலே காலரா நோயாலும் காச நோயாலும் பாதிக்கப்பட்டவள் அந்த சிறுமி பெர்னதத். இனி படிப்பு வராது, வேறு எங்கே செல்வது, ஆடு மேய்க்க போக வேண்டியதுதான் என்று தன்னுடைய உடன் சகோதரிகளோடும் சக நண்பர் தோழிகளோடும் ஆடு மேய்க்கக்கூடிய வேலையை செய்தவர் தான் இந்த பெர்னதத். என்ன நடக்கிறது? 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி ஒரு புதுமை அந்த பெர்னதத்தினுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. அன்றுதான் அன்னை மரியாள் முதல் முறையாக பெர்னதத்துக்கு மசபேல் என்ற அந்த குகையிலே இருந்து ஆடு மேய்த்து கொண்டு இந்த மலை போல இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே பிரான்ஸ் நாட்டிலே அந்த லூர்து மசபேல் என்கிற குகையிலே அருகிலே ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற பொழுதுதான் அன்னை மரியாள் முதல் முறையாக இந்த பெர்னதத் என்கிற சிறுமிக்கு தன்னை வெளிப்படுத்தி காட்சி கொடுத்தார். பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று தொடங்கி 18 முறை பெர்னதத்துக்கு காட்சி கொடுத்தார். பெர்னதத் இந்த 18 காட்சிகளை உள்வாங்கி கொண்ட போதெல்லாம் எல்லோரிடம் போய் சொன்னபோது, அன்னை மரியாள் என்று சொன்னால் என்ன அடையாளம் இருக்கிறது? அவர் மரியாவாக இருந்தால், மாதாவாக இருந்தால் என்ன அடையாளம் என்றதெல்லாம் இந்த குழந்தையை கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டார்கள். அந்த குழந்தைக்கு படிப்பறிவு வராத ஒரு குழந்தையாக இருந்தாலும் அன்னை மரியாள் தன் காட்சியிலே கொடுத்த நாமே அமல உருப்பவம் என்று சொல்லி அமலோற்பவ தாய் நான் தான் என்பதை அன்று அந்த உலகத்திற்கு பெர்னதத் என்கிற சிறுமி வழியாக அன்னை மரியாள் வெளிப்படுத்தினார். இறுதியாக அன்னை மரியாளை பற்றி கொண்டு 18 முறை தன் வாழ்க்கையிலே கடந்து வந்த அந்த அன்னை மரியாளை பின்பற்றி ஒரு துறவியாக பெர்னதத் என்கிற சிறுமி மாறுகிறாள். ஒரு சகோதரியாக, கன்னியராக மாறுகிறார். அப்படி வாழுகின்ற பொழுதும் அவருடைய வாழ்க்கை 35 வயதிற்குள் முடங்கிவிட்டது.
தன்னுடைய கடைசி கால வாழ்க்கையிலே நோயினால், காச நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், எலும்பு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்படி பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி தன்னுடைய கடைசி நேரங்களில் ஜெபமாலை வைத்து அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். அப்படி ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது தன்னுடைய சாவின் கடைசி தருணத்திலே அவர் சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், மரியே, இறைவனின் தாயே, பாவியாக இருக்கிற என் மேல் இரக்கமாயிரும். 34 வயதிலே தன் வாழ்வை முடித்து கொண்டு விட்டார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பெர்னதத் என்கிற அந்த பெண்ணினுடைய அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையை தோண்டி பார்க்கிற பொழுது அங்கே பெர்னதத்தினுடைய உடல் அழியாமல் இருந்தது. அன்னை மரியாளை காட்சியாக பார்த்தவர் பெர்னதத். பல புனிதர்கள் கன்னிமரியாளை பற்றி கொண்டார்கள். ஆனால் பெர்னதத் தன் நேருக்கு நேராக பார்த்தவர், காட்சியாக கண்டவர். அந்த மரியாளை பற்றி கொண்டு கடைசியிலே அவர் சொல்லுகிறார், மரியே இறைவனின் தாயே, பாவியாக இருக்கிற என்மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி உயிர் விட்டதாக. 30 ஆண்டுகளுக்கு பிறகு உடல் தோண்டி எடுக்கப்பட்ட போது அது அப்படியே அழியாமல் இருந்ததாக. இன்று வரை அந்த உடலும் அன்னை காட்சி தந்த லூர்து நகரிலும் குணம் பெறுவதற்கான ஆயிரக்கணக்கான மக்கள் செல்வதையும் வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக பிரான்ஸ் நாட்டிலே இன்னொரு புனிதை, குழந்தை இயேசுவின் தெரசாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண், ஒரு குழந்தை. அவர்களுடைய தந்தை லூயிஸ் மேரி. இவர்களுக்கு 9 குழந்தைகள். 4 குழந்தைகள் இறந்து விட்டார்கள். மீதி இருக்கக்கூடிய 5 பெண் குழந்தைகளும் துறவிகளாக மாறுகிறார்கள். இந்த லூயிஸ் மேரி என்ன செஞ்சாங்க? தங்களது குடும்பத்திலே ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபம் செய்கிறார்கள். அப்பொழுது பிள்ளைகளை எல்லாம் வரிசையாக நிற்க வைத்து மரியாளுடைய திருவுருவ சிறுவத்திற்கு முன்பாக குடும்ப ஜெபம் சொல்வது, ஜெபமாலை சொல்வதெல்லாம் வழக்கமாக அந்த தாய் உருவாக்கி தன் பிள்ளைகள் எல்லாம் அன்னை கன்னி மரியாளுடைய பக்தியை பெற்றுக்கொண்டு கடவுளுக்காக உழைக்க வேண்டும் என்று இந்த 2 பேர் விரும்பியதால் அந்த குடும்பத்தில் இருக்கிற இறந்து போனவர்களை தவிர மீதி இருக்கக்கூடிய 5 பேரும் அருள் கன்னியர்களாக மாறினார்கள். அதிலே ஒருத்திதான் இந்த குழந்தை இயேசுவின் தெரசாள் என்று சொல்லக்கூடிய 24 வயதிலே இறந்து போன ஒரு பெண். நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. 24 வயசு தான் அவங்களுடைய வாழ்க்கை. இன்னைக்கு திருச்சபை இந்த 24 வயதில் இறந்து போன அந்த பெண் உலகமெல்லாம் மறைபரப்பு நாடுகளினுடைய பாதுகாவலியாக இந்த குழந்தை இயேசுவின் தெரசாலை வைத்திருக்கிறார்கள். முதலில் சவேரியார், இரண்டாவதாக மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலியாக இந்த குழந்தை இயேசுவினுடைய தெரசால் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படி என்ன செய்தார், இவளுக்கும் மரியாளுக்கும் என்ன உறவு இருந்தது என்று இந்த வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அன்னை மரியாள் மீது பக்தி, வெறுமையான பக்தி அல்ல. ஒவ்வொரு நாளும் மரியாளுடைய திருச்சிறுவத்திற்கு முன்னால் சென்று, அன்னை மரியாளே, எனக்கு நோய் இருக்கிறது, நான் வருத்தப்படவில்லை, ஆனாலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், உங்களை விட நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்னவென்று சொன்னால், கடவுளை பெற்றெடுத்தவள் நீ, நீ கடவுளுடைய தாய்தான், ஆனால் கடவுளுடைய தாயை எனக்கு தாயாக நான் மாற்றிக்கொண்டேன். ஆகவே என்னுடைய நோய்களை எல்லாம் மறந்து உன்னை நான் தாயாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இந்த உலகத்திலே நான் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இந்த குழந்தை இயேசுவின் தெரசாளுக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுத்ததாகவும் வரலாறு சொல்லுகிறது. இந்த வரலாற்றினுடைய கடைசி பக்கங்களிலே மனம் மாற்றத்திற்காக, அதுவும் குறிப்பாக மக்கள் மனம் மாற வேண்டும், கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கடைசி காலங்களில் நோயிலே படுக்கையில் இருந்த பொழுது அறையை மூடிக்கொண்டு ஜெபித்தார் என்றும் வரலாறு சொல்லுகிறது. இந்த குழந்தை இயேசுவின் தெரசால் அன்னை மரியாள் தன்னுடைய காட்சியிலே சொல்வது போல, தவம் தவம் தவம், நீங்கள் தவம் இருங்கள், நோன்பிருங்கள், ஜெபியுங்கள், உலகத்தினுடைய மனமாற்றத்திற்காக ஜெபியுங்கள் என்ன அன்னை மரியாள் காட்சியிலே வெளிப்படுத்ததைத்தான் தன்னுடைய வாழ்க்கையிலே உள்வாங்கிக் கொண்டு தவம் இருப்பதும் நோன்பிருப்பதும் ஜெபிப்பதும் மனமாற்றத்திற்காக ஜெபிப்பதுமாக வாழ்க்கையாக அமைத்து கொண்டு இன்று உலகம் அவரை புனிதையாக கொண்டாடுகிறது. கடந்த 2018ஆம் ஆண்டு திருத்தந்தை, இப்பொழுது இருக்கக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அந்த குழந்தை இயேசுவின் தெரசாளுக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பெண்ணை, அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லோரையும் அவர்களை ஆன்மீகத்தில் வழிநடத்திய காரணத்தினால் லூயிஸ் மேரி இவர்கள் அந்த பெற்றோர்களையும் புனிதர்களாக 2018ஆம் ஆண்டு அறிவித்தார். அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே புனிதர்கள்னா எவ்வளவு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் கடவுள் அந்த குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, இந்த இரண்டு பெண்களையும் இன்று நான் சொல்வதற்கு காரணம், அன்னை மரியாள் ஒரு பெண்.
கடவுள் கண்டெடுத்த ஒரு பெண். இந்த உலகத்திலே பாவம் மாசு மறுவற்றவளாக இருப்பவளை கண்டெடுத்தார். அதனால தான் கபிரியேல் வானதூதர் மங்கள வார்த்தை சொல்லுகிற பொழுது அருள் மிக பெற்றவளை வாழ்க என்று சொன்னாள். அருள் பெற்றவளை வாழ்க என்று சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கிற எல்லாரும் நாம் அருளை பெற்றவர்கள். நமக்கு எல்லாருக்கும் கடவுள் அருளை கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்னும் இந்த மனித குலத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளையும் விட உயர்ந்த படைப்பாக அன்னை மரியாளை ஆண்டவர் காட்டுவதற்காக கபிரியேல் தூதர் சொல்லுகிறார், அருள் மிக பெற்றவர் என்று சொல்லி மரியாளை ஒருபடி மேலே உயர்த்தி காட்டுகிறார். அந்த அருள் நிறைந்தவளாக இருந்த அந்த பெண்ணை, அந்த மரியாளை, கடவுளின் தாயை தங்களது தாயாக ஏற்றுக்கொண்டு அவர்களை பற்றி பிடித்து கொண்டு வாழ்ந்து இன்று புனிதர்களாகவும் நாமெல்லாம் அவரைப் போல வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்காக பரிந்து பேசுகிற புனித பெர்னதத்தும் புனித குழந்தை இயேசுவின் தெரசாலும் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்த 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இவர்களெல்லாம் வாழ்ந்து மரித்தவர்கள். ஆகவே நம்முடைய காலத்தோடு தொடர்புள்ளவர்களாக இருந்து பரிந்து பேசுகிறார்கள். அன்பானவர்களை, நான் தொடக்கத்திலே சொன்னேன், 2 காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம் என்று. ஒன்று வாழ்வதற்காக ஜெபிக்கிறோம், இன்னொன்று சாவதற்காக ஜெபிக்கிறோம். எதற்கு அப்படியெல்லாம் இருக்குதா ஃபாதர்? இன்னைக்கு முதல் வாசகம் எலியாவை பற்றி சொல்லுகிறது பாருங்க. எலியா பழைய ஏற்பாட்டில் பெரிய இறைவாக்கினர். அவர் புதுமைகளை செய்திருக்கிறார். கடவுள் நம்பிக்கையிலே இசபெல் அரசியை விரட்டி அடித்தவர். அப்படி மிக பலம் வாய்ந்த இறைவார்த்தையினுடைய ஆற்றலை சுமந்திருந்த எலியா கடைசியில் என்ன ஆயிட்டாருன்னா, அந்த நாட்டு அரசிக்காக பயந்து தப்பி ஓடுகிறார். ஓடி போய் காட்டு பாதையில் ஓடும்போது அங்கே ஒரு செடி இருக்குது. அந்த செடிக்கு அடியில் படுத்துக்கிட்டார். இதில் கொஞ்சம் நிழல் இருக்கிறதுனால அதுக்கு அடியில் படுத்துக்கிட்டார். இப்போ படுத்துக்கிட்டு என்ன ஜெபிக்கிறார் அப்படிங்கிறதா இன்னைக்கு முதல் வாசகம். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என்னை எடுத்துக்கொள்ளும். ஏன் இந்த வார்த்தையை சொன்னார்? கார்மேல் மலையில பாகால் இறைவாக்கினர் என்று சொல்லக்கூடிய யாவே கடவுளுக்கு எதிராக இருந்தவர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தியவர் இன்று பயந்து ஓடுகிறார், உயிருக்கு பயந்து ஒரு செடிக்கடியிலே படுத்திருந்து கொண்டு அவர் ஜெபிக்கிறது தான், ஆண்டவரே நான் வாழ்ந்தது போதும், எங்க இனத்துக்காரர்களில் நான் ரொம்ப யோக்கியம் கிடையாது, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னபோது அங்கே என்ன நடக்குது பாருங்க. கடவுள் தூதர் வருகிறார், அவருக்கு அப்பமும் அங்கே ஒரு தண்ணியும் கிடைக்குது. அவர் முழிச்சு பார்த்துட்டு யாரோ கொண்டு வந்து வச்சிருக்காங்க, எடுத்து சாப்பிட்டு என்ன செஞ்சார்? என்ன செய்தார்? மறுபடியும் படுத்து கொண்டார்.
அடுத்து மீண்டும் கடவுளுடைய தட்டி எழுப்புறாரு, திருப்பி சாப்பிட்றாரு, தண்ணி குடிக்கிறாரு. அப்போ கடவுள் தூதர் சொல்கிறாரு, நீ இன்னையோடு முடிஞ்சு போகிறதில்ல, நீ இன்னும் ரொம்ப நாளைக்கு போகணும், நீ இன்னும் நிறைய காரியங்களை செய்யணும், எந்திரி போ அப்படி என்று சொன்னபோது அதை சாப்பிட்டு விட்டு எழுந்து நடந்தார். எத்தனை நாட்கள் நடந்தார்? 40 இரவும் 40 பகலும் கடந்து ஒரேபு என்கிற மலையை அடைந்தார், சீனாய் மலையை அடைந்தார். அது கடவுளின் மலை. ஏன் கடவுளுடைய மலை? மோசே இறைவாக்கினர் கடவுளை சந்தித்து 10 கட்டளைகளை பெற்ற அந்த மலை சீனாய் மலை. அந்த மலையை நோக்கி, அது கடவுளுடைய மலை என்று சொல்லப்படுகிறது, அங்கே போய் சேர்ந்ததாக. அதற்கடுத்து அவருடைய வாழ்க்கையிலே சில மாற்றங்கள் எல்லாம் வந்தது. இந்த 40 ஆண்டுகள் 40 பகலும் தான் நமக்கு அடையாளமாக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் தவக்காலத்தில் எத்தனை நாட்கள் தவம் இருக்கிறோம்? 40 நாட்கள் இருக்கிறோம். சிலர் அன்னை மரியாள் காட்சி தந்த வேளாங்கண்ணி நகருக்கு செல்லுகின்ற பொழுது எத்தனை நாட்கள் நோன்பு இருக்கிறோம்னா 40 நாட்கள். இப்போ 30 ஆச்சு, 20 ஆச்சு, 10 ஆச்சு, 5 ஆச்சு, 2 ஆச்சு, அப்படிலாம் போயிடுச்சு. ஆனால் அதனுடைய அடிப்படையான நோக்கம் என்பது 40 நாட்கள் நோன்பிருந்து அந்த திருப்பயணத்தை மேற்கொள்ளுகிற பொழுது அங்கே கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்கிறோம். இன்றைய முதல் வாசகம் சொல்லக்கூடிய அந்த செய்தியும் அதுதான். இன்று எலியா எவ்வளவு ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும் என் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று வேண்டினார். அவருடைய போராட்ட காரணம், எல்லாரும் கைவிட்டாங்க, எல்லாரும் ஏமாத்தி பேசினாங்க, அவரை எவ்வளவு புகழ்ந்தாங்களோ அவ்வளோ இகழ்ந்தாங்க. வேற வழியே இல்லை, இனிமேல் இந்த உலகத்தில் வாழணுமா, நான் எதுக்கு வாழணும் என்று சொல்லி தான் இந்த எலியா இறைவாக்கினர் தப்பி ஓடுவதாக பார்க்கிறோம். அன்பானவர்களே, அன்று கடவுளுடைய தூதர் கொடுத்த அந்த அப்பம், அந்த தண்ணீர் என்பது புதிய ஏற்பாட்டிலே இயேசு நமக்கு விட்டு சென்ற உணவின் முன் அடையாளம். அதை எடுத்து உண்டார், இலக்கு நோக்கி நடந்தார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு இன்னைக்கு இறைவார்த்தை யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் தெளிவாக இயேசு தன்னை நானே வானினின்று இறங்கி வந்த சாதாரண உணவு அல்ல, வாழ்வு தரும் உணவு என்று சொன்னார். இந்த உணவை உட்கொள்கிறவனுக்கு சாவு இருக்காது என்று சொன்னார். அப்படின்னா சாவு இருக்காதுன்னா நம்மெல்லாம் நன்மை வாங்கிட்டு தானே இருக்கிறோம், அப்போ ஏன் சாவு வருதுன்னு அடுத்த கேள்வி கேட்கலாம். அப்படித்தானே? இந்த நற்கருணை உண்டால் என்றுமே சாவு இருக்காதுன்னா டெய்லி பூசைக்கு போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகிறோம், நமக்கு அப்போ சாவு ஏன் வருது? அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வின் இலக்கு என்பது விண்ணக வீட்டை நோக்கிய நம் பயணம், மனித பயணம், மனித வாழ்க்கை. அந்த இறைவனை வீட்டை அடைவதற்கான பயணத்திலே நமக்கு ஊக்கமும் உற்சாகம் தந்து அந்த இலக்கை அடைவதற்கு உதவுவதுதான் இந்த அழியாத உணவு. நாம் வெறுமனே இந்த உடல் அழிவை பற்றி நினைக்கக்கூடாது. இயேசு அதை சொல்லவில்லை. அழியாத ஆன்மா, அதை இழுத்து செல்லக்கூடியது, அதற்கு உங்களுக்கு ஊக்கம் தரக்கூடியது இந்த நற்கருணை. அதனால தான் இந்த நற்கருணைக்கு இவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அது வாழ்வு தரும் உணவு என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், இலக்கு நோக்கிய பயணத்திலே நாம் கடந்து போக வேண்டிய பாதைகளில் ஏற்படக்கூடிய அசம்பவிதங்களும் இடையூறுகளையும் கடந்து செல்வதற்கு நமக்கு ஆற்றல் தருவது இந்த நற்கருணை. இன்று அந்த நற்கருணை இயேசு ஆண்டவர் சொல்றாரு, நானே வாழ்வு தரும் உணவு என்று சொன்னார்னா அந்த உணவை பெற்றெடுத்தவர் யாரு? அந்த உணவை பெற்றெடுத்தது யாரு? அன்னை மரியாள். வாழ்வு தரும் உணவு நான் சொன்னாரு. அந்த வாழ்வு தரும் உணவையே பெற்றெடுத்த பெருமை மிக்கவர் அன்னை மரியாள். அதனால தான் இன்னைக்கு அன்னை மரியாளுக்கு விழா எடுக்கிறோம், அன்னை மரியாளுக்கு கோயில் கட்டி கும்பிடுறோம். எந்த ஊரில் எந்த திருவிழா நடக்குதோ நடக்கலையோ, என்ன திருவிழா நடக்குது? மாதா திருவிழா நடக்குது. எதற்கு? இந்த வாழ்வு தரும் உணவு என்று சொன்னாரே, இந்த வாழ்வு தரும் உணவை பெற்றெடுத்தவர் வாழ்வளிக்கக்கூடியவராக இருக்கிறார், வாழ்வின் ஊற்றாக இருக்கிறார். அதனால தான் மாதாவை தேடி வர்றோம். இந்த மாதாவினுடைய பாதத்தை பிடித்துக் கொள்வதற்காக வருகிறோம். இந்த மரியா வாழ்வு தரக்கூடிய உணவாக இயேசுவை பெற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால், அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பரிவிரக்கம் காட்டுகிறார், பரிந்து பேசுகிறார். அதைத்தான் கானாவூரிலே திருமண வீட்டிலே செய்தார். அவர் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள். இப்ப இயேசு என்ன சொல்றார்? மூன்று காரியம் சொல்றார். ஒன்று, நீங்க நம்பிக்கையோடு இருக்கணும். இரண்டு, அந்த நம்பிக்கையை வாழணும். மூன்றாவது, இந்த உணவாக என்னை ஒவ்வொரு நாளும் உட்கொள்ள வேண்டும். இந்த மூன்று தான் இயேசு கொடுத்த கடைசியாக இருக்கிற கண்டிஷன். என்னை நம்புவோர் வாழ்வடைவர். முதல்ல நம்பிக்கை வேணும். வாழ்க்கையில் நம்பலைன்னா எதுவுமே, மருத்துவமனைக்கு போகிறோம்னா நம்ம தேற மாட்டோம்னு யாராவது போகிறோமா ஆஸ்பத்திரிக்கு? அப்படி நினச்சா வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டோம். மருத்துவமனைக்கு போகக்கூடாது. மருத்துவமனைக்கு எதுக்கு போகிறோம்? சரியாகும், ஊசி போட்டால் சரியாகும், மாத்திரை போட்டால் சரியாகும் தான் போகிறோம். ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை ஆழமான நம்பிக்கை. இயேசுவை மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதான் என்னை நம்புவோர் வாழ்வடைவர். இரண்டாவதாக அந்த நம்பிக்கையை வாழ்வாக்க வேண்டும். இன்னைக்கு இறைவார்த்தையை கேட்கிறோம், அதை வாழ்வாக்க வேண்டும். மூன்றாவதாக நற்கருணை என்னும் உணவை ஒவ்வொரு நாளும் உட்கொண்டு நாம் செல்ல வேண்டிய இலக்கை அன்று எலியா ஒரேபு மலையை அடைவதற்கு நடந்து சென்றதைப் போல நம் வாழ்விலும் கடவுளை அடைவதற்கான பயணத்திலே இந்த நற்கருணை உண்டு திடமடைந்து நாம் அந்த கடவுளை நோக்கி பயணிக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ இறைவனிடம் வேண்டுவோம். அப்படிப்பட்ட இறைவனை கொடுத்த மரியாள், இந்த உலகத்திற்கு வாழ்வை கொடுக்க வந்த இயேசுவை பெற்றெடுத்த மரியாள் இன்று விழா நாயகியாக, உலகம் 2000 ஆண்டுகளாக விழா நாயகியாக இருக்கக்கூடியவர் இந்த அன்னை. அந்த அன்னையிடம் செல்வோம், அவர் பாதத்தை பற்றி கொள்வோம். பெர்னதத்தை போல, குழந்தை இயேசுவினுடைய தெரசாலை போல, மரியே இறைவனின் தாயே, பாவியாக இருக்கிற எங்களுக்காக பரிந்து பேசும் என்று ஜெபிப்போம். மரியாள் நமக்காக பரிந்து பேசுவார். ஆமேன்.